வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? பேக்ரவுண்ட் நல்லா இருக்குங்களா? ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுவோம். ஓகே, ஒரு பையன் வந்து நல்லா படிச்சுட்டு சயின்டிஸ்ட் மாதிரி ஆகிட்டான். அவனுக்கு என்னென்ன ஆசைன்னா, இந்த ஜிடி நாயுடு மாதிரி நம்ம எதனா புதுமையாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆசை. ஜிடி நாயுடு யாருன்றது இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியாது, எங்களுக்கே கொஞ்சம் தான் தெரியும். எங்களுக்கு முன்னுற ஜெனரேஷன் நல்ல பாப்புலர். அவர் எப்படின்னா சாதாரண ஜிடி நாயுடு. அவர் அவர் இந்த நெல்லூர் சைடாக ஏதோ எனக்கு சரியாக அந்த லொக்கேஷன் தெரில. அங்கே வந்து அவர் என்ன பண்ணார்னா, ஒரு இன்ஜெக்ஷன் ரெண்டு மூணு கண்டுபிடிச்சார். பண்ணிவிட்டு அவர் பெரிய தோட்டம் வச்சுருந்தார். ஒவ்வொரு தோட்டத்துலேயும் இருக்கிற காய்கறிகள்லாம் போடுவார். வாழை கத்திரிக்காய்க்கு போடுவார், புடலங்காய் போடுவார், பூசணிக்காய் போடுவார். ஒரு கத்திரிக்காய் வந்து பூசணிக்காய் சைஸில் காய்க்கும் அவருடைய தோட்டத்தில் மட்டும். வாழைக்கான்றது ரொம்ப நீட்டாக புடலங்காய் மாதிரி ஆகிடும். அது மாதிரி சில வித்தியாசமாலாம் பண்ணுவார். வெண்டைக்கான்றது வாழைக்காய் சைஸில் வரும். இதெல்லாம் அதிசயமான இதெல்லாம் பண்ணார். அது மாதிரி அந்த காலத்தில் இருந்தாங்க. ஜிடி நாயுடுன்றது சயின்டிஸ்டில் பெரிய ஆள். இந்த வெஜிடபிள்ஸ் இது. அதே மாதிரி கணக்கில் ஒருத்தர் இருந்தார், ராமானுஜம்னு. அவர் வந்து மேக்ஸை எப்படி புதுமையாக சொல்லித்தரலான்னு அவர் அவர் சில ஐடியா கொடுத்தாரு. அதை மாதிரி லைனில் இந்த பையன் யோசனை பண்ணி ஒரு சயின்டிஸ்ட்டாக ஆகிட்டான். ஆகிட்ட பிறகு இவன் ஏதாவது ஒன்று புதுமையாக பண்ணணும் நம்ம அப்படின்ட்டு அவன் பண்ணிவிட்டு ஒரு டேப்லெட் கண்டுபிடிக்கிறான். அந்த டேப்லெட் என்னன்னா, அதை போட்டோன்னா ஒரு பத்து வயசு கம்மியாகிடும், இளமையாகிடுவாங்க. அது மாதிரி டேப்லெட் கண்டுபிடிச்சி அவன் ஒன்றும் புரியல. அங்கே டெஸ்ட்டுக்கு வந்து முதல்ல அந்த குரங்குக்கு கொடுத்தான், ஒரு பெருசாலிக்கு போட்டான். அதெல்லாம் சாப்பிட்டு பெருசாலி சுண்டலியாக மாறிடுச்சு. குரங்குக்கு போட்டால் அது சின்ன குரங்காயிடுச்சு. பெரிய பூனை மாதிரி போட்டது அது குட்டி பூனை மாறிடுச்சு. இது மாதிரிலாம் இருக்குது. அவன் அதிலேயே கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி டேப்லெட் கண்டுபிடிச்சிட்டான். பண்ணிவிட்டு அவனுக்கு ரொம்ப என்ன பண்ணான், ஒரு இருபது மாத்திரையை அவங்க பேரண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அனுப்பும்போது கூட லெட்டரில் சொல்லிட்டான், ஃபோன்லேயும் சொல்லிட்டான், அப்பா இது வந்து இந்த மாத்திரை கண்டுபிடிச்சிருக்கேன், இது வந்து ரொம்ப நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் கொடு, ரொம்ப வயசானவங்களுக்கு கொடுத்தோன்னா ஒரு பத்து வயசு கம்மியாகும் அப்படின்னு இருபது மாத்திரை அனுப்புகிறேன், பார்த்து செய்யுங்க, எல்லோரும் கொடுக்காதீங்க, ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுங்க, இதனால் ஒன்றும் பாதிப்பு வராதுன்னா ஓகேன்ட்டு அவங்க அப்பா என்ன பண்ணார், அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்களுக்கு, அவங்க சொந்தக்காருக்கு, அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் ஒவ்வொரு மாத்திரை கொடுத்தாரு. கொடுத்துட்டு மீதி எட்டு மாத்திரை இருந்தது. இந்த எட்டு மாத்திரைன்னா அவருக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஒரே மாதத்தில் அவங்களாம் சின்ன பசங்க மாதிரி ஆகிட்டாங்க. எழுபது வயசு ஆள் அறுபது வயசு ஆகிட்டான், அறுபது வயசு ஆள் ஐம்பது வயசு ஆகிட்டான். இவர் பார்த்தார், எட்டு மாத்திரை இருந்தது. அவங்க ஒய்ஃப்கிட்ட சொன்னார், அதான் அந்த பையனோட அம்மாட்ட, உனக்கு வந்து இப்போது நாற்பத்தி மூணு வயசாகுது, சாரி ஐம்பத்தி மூணு வயசாகுது, எனக்கு வந்து ஐம்பத்தி எனக்கு ஐம்பத் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாகுது, உனக்கு நாற்பத்தி மூணு வயசாகுது, அதனால் நீ நானும் இந்த ஏழு மாத்திரை யூஸ் பண்ணிடலாம். எப்படிங்க எல்லாத்தையும் போட்டுக்காதீங்க ரொம்ப, அதெல்லாம் உனக்கு தெரியாதுன்ட்டு ஒய்ஃபுக்கு ரெண்டு மாத்திரை, உனக்கு ரெண்டு எனக்கு ரெண்டுன்னு சொன்னவர் ஒய்ஃபுக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்துட்டாரு. இவர் அஞ்சு மாத்திரை போட்டார். போட்டு இது எப்படி இருக்காங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து பையன் ஃபாரின்லேருந்து வரான். அதான் வெளியூர்லேருந்து வந்தால் அவங்க வீட்டு வாசலில் ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு நிற்கிறான். கையில் கையை வெறும் நிற்கிறான். பையன் வரான்னு இவன் பார்த்துட்டு என்ன டே கண்ணான்றான். ஏ யார் இதுன்னு பார்த்தா நான் தான்டா உங்கள் அம்மா. என்னம்மா என்ன உங்கள் அப்பா ரெண்டு மாத்திரை கொடுத்தாரு, நீ போகும்போது நாற்பத்தி மூணு வயசு, ரெண்டு மாத்திரை இருபது வயசு கம்மிட்டு இருபத்தி மூணு வயசுன்னு. சரி அப்பா எங்கன்னு. அப்பா உள்ளே இருக்கிறார் வா. போனால் அங்கே ஒரு குழந்தை விளையாடின்னு இருக்கு. ஒரு மூணு மாதம் குழந்தை ஏதோ விளையாடின்னு இருக்கு. யார் எங்கே அப்பான்னு கேட்குறான். அதான்டா அவங்க அப்பா, அவரை ஆத்திரம் தேடுறதுக்கு அஞ்சு மாத்திரை போட்டார். ஐம்பத்தி மூணு வயசில் இருந்தார்ல, ஐம்பது வயசு கம்மியாக மூணு வயசு ஆயிடுச்சுன்னு. இது வந்து ஒரு விளையாட்டாக இருக்கலாம். அப்புறம் அந்த மாத்திரையை அந்த சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணால், இது இப்படியே விட்டானா யாருக்குமே வயசாக போயிடும், வித்தியாசம் இல்லாமல் போய்டுன்ட்டு அந்த மாத்திரையை அப்போயே அழிச்சிட்டாங்க. இது எப்படின்னா, இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் வாத்தியார் ஒரு அணுகுண்டு ஒன்று தயாரிப்பார். அந்த படம் பார்த்திங்கன்னா தெரியும். எடுத்த உடனே ஆரம்ப இது அதான், அந்த அணுகுண்டு எடுத்துன்னு வெளியே போவார். அவர் கூட இந்த அசோகன்லாம் சயின்டிஸ்ட் அவங்களாம் வருவாங்க. வரும்போது அந்த அணுகுண்டை வச்சு சுடுவார். சுட்டு அந்த இடமே அப்படியே பொசுங்கிடும். ஆ இது நல்லா இருக்கேண்ணா, சரி இதை மறுபடியும் உருவாக்க முடியுமா, இதை அழிக்கவும் செய்ய தெரியும், இதை உருவாக்க எனக்கு தெரியும்னுவார். அதை வச்சு தான் அந்த கதையே போகும். அது மாதிரி அது உலகத்தோட படம் பார்த்தோன்னு தெரியும். ஏன்னா சொல்ல போனால் நான் சொல்லிகிட்டே போயிடுவேன், அதெல்லாம் வேணாம். அதே மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் விஞ்ஞான வளர்ச்சியில் எந்த ரைட்டர் ஃபேமஸ்னால் சுஜாதான்னு ஒரு ரைட்டர் இருந்தார். அருமையான மனுஷங்க. அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. கண்ணதாசன் வந்து வேறு, அவர் வந்து காதல் பா பாட்டு எழுதுறது, வாழ்க்கை தத்துவம் அவர். இவர் வந்து விஞ்ஞானம் எல்லாமே. இந்த சுஜாதான்றவர் தான் சொல்லி தான் எந்திரன் படமே வந்தது. இல்லைன்னா அதை மாதிரி மூளை அந்த ஐடியாலாம் யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா சுஜாதா வந்து ஒரு ஐம்பது வருஷம் முந்தைய எழுதிட்டார் கம்ப்யூட்டரை பற்றி. அதாவது அப்போவே ஒரு ஜோக்கில் எழுதிட்டார், யாருமே இது வந்து இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து இது மாதிரி மெடிசன் இது வரும், ஒரு கருவி, இது வந்து அமெரிக்காவில் ரெண்டாயிரம் டாலர்னு விற்பாங்க, இதை வச்சுட்டு வீட்டிலே வேலை செய்யலான்ட்டு வரும்னாங்க. அது மாதிரி தான் இப்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்திருக்கு. அந்த கம்ப்யூட்டர் தான் இப்போ வந்திருக்கு. அதை மாதிரி அவங்க அப்போயே சுஜாதா சொல்லிட்டார். அதே மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் கூட ஒரு பாட்டில் சொன்னார், ரெண்டு ஃபேனை தட்டி விட்டால், சுவிட்சை தட்டி விட்டால் ஃபேனு தலைக்கு மேலே ஓடணும், தட்டில் ரெண்டு இட்லியை கொண்டு வரணும்னு. அது இப்போது ரோபோ பண்ணுது. அந்த இட்லி சட்னிலாம் தருது. எல்லாம் அப்போ பாடினது இப்போது நடக்குது. அதான் விஷயம். ஓகேவா? இது வந்து இந்த விஞ்ஞானி நம்ம ஆள் இது மாதிரி மாத்திரையை கண்டுபிடிச்சார். அதோடு அந்த மாத்திரையை நிப்பாட்டார். அதை யாருக்கும் நம்ம செய்யக்கூடாதுன்ட்டு அந்த ஃபார்முலாவை கிழிச்சு போட்டார். அதான் விஷயம். இல்லாட்டி எல்லாருமே தவழ்ந்துன்னு இருப்பாங்க, இல்லை எங்கன்னா அப்படியே ஓரமாக சின்ன பசங்க வளர்த்து நிற்பாங்க. அந்த மாத்திரை மட்டும் இருந்திருந்தா. ஓகேவா? இதை ஜாலியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? சயின்ஸ் வந்து விஞ்ஞானம் வந்து உருவாக்குறது நல்லது, நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணால் நல்லது. ஏன்னா ஒரு நல்லது செய்யும்போது கூட ஒரு கெட்டது ஒன்று தோணும், ஒரு டூப்ளிகேட் ஒன்று வரும். அதுக்காக தான் இது. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். ஜாலியாக எடுத்துக்கோங்க. ஓகே, பாய்.